பெருமாளை சயன கோலத்துல தரிசித்திருப்பீங்க. ஆனா சிவபெருமான உலகத்துல ஒரே ஒரு கோவில மட்டும்தான் சயன கோலத்துல தரிசிக்க முடியும். ஆந்திர மாநிலம் சித்தூர் மாவட்டம் நாகலாபுரம் அருகே இருக்கிறதா சுருட்டப்பள்ளி. இங்கதான் பள்ளி கொண்டீஸ்வரர் சுவாமி திருக்கோவில்.
இருக்கு.
பாற்கடலை கடைஞ்சப்ப அதுல வெளிவந்த ஆழகால விஷத்தை சிவபெருமான் உண்ட பிறகு பார்வதி தேவியோட மடியில படுத்து ஓய்வெடுக்கிறாரு. அதனாலதான் இங்க இருக்க சிவபெருமானுக்கு பள்ளி கொண்டீஸ்வரர் அப்படிங்கிற பெயரும் வந்தது. அப்ப சிவபெருமானை சுத்தி பிரம்மா, விஷ்ணு, முருகன், முனிவர்கள், தேவர்கள் எல்லாரும் பிரார்த்தனை செய்து இந்த உலகத்தை அனுகிரகம் செய்யணும் அப்படின்னு வேண்டி நிக்கிறாங்க. சிவபெருமான் திரியோதசி திதியில சந்தியா காலத்துல எல்லோருக்கும் அருள் பாலிக்கிறாரு. அந்த காலம்தான் பிரதோஷம் அப்படின்னு பெயர் பெற்றது இந்த ஸ்தலத்தோட பெருமையாகும். இந்த ஒரு கோவில மட்டும்தான் பிரம்மாவாலேயே பார்க்க முடியாத சிவபெருமானுடைய அடி முதல் முடி வரைக்கும் தரிசிக்க முடியும். எல்லா கோவில்களிலேயும் லிங்க வடிவத்துல காட்சி தர சிவபெருமான் இந்த கோவில்ல மட்டும்தான் சயன கோலத்துல பார்வதி தேவியோட காட்சி தராரு.